இந்தியா ஆஸ்திரேலியாவில், அதுவும் பெர்த்ல முதன்முறையாக ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சு இன்னைக்கு தலை நிமிர்ந்து நின்றிருக்கிறது. அதுவும் சாதாரணமாக அல்ல, படுதோல்வி பெரட்டி பெரட்டி எடுத்திருக்காங்க ஆஸ்திரேலியாவை. கப்பு மேலே காலை வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். அதுவும் அந்த வேர்ல்டு கப் ஞாபகம் இருக்குல்ல, மார்ஷ் வந்துட்டு கப்பு மேலே காலை வச்சுட்டு நக்கலா பதில் சொன்னார். இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல, அதாவது இந்த டெஸ்ட் ப்ரொமோஷன்ஸ்ல கம்மின்ஸ் ஒரு பதிலை சொன்னார். இந்தியாவிலிருந்து சூஸ் பண்ண யாருமே தகுதியானவங்களாம் இல்லை, அந்த அளவுக்கு திறமையானவங்களும் இல்லை, இந்தியாவிலிருந்து யாருமே என்னுடைய ஆஸ்திரேலியா அணிக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பதிலை கொடுத்திருந்தார். அதற்கெல்லாம் தக்க பதிலடி ஒரு பக்கம் யசஸ்வி jaiswalும் bumrahவும் தலை நிமிர்ந்து நிற்க வைத்த மாதிரி அந்த மாதிரி நபர்களும் எங்களுடன் இருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி பல வீரர்கள் இருந்தார்கள். அதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் நக்கலா ஒரு பதில் அளிச்சாரு. ஸோ அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் தான் இது, டெமாலிஷிங் சொல்லலாம். இந்த விஷயத்த ஆஸ்திரேலியா அப்படியே இடிச்சு தள்ளி ஒரு பக்கம் ஓரம் கட்டினாங்க, அதுதான் உண்மை. ஏன் டெமாலிஷிங் சொன்னா ஒன்றும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து 150க்கு இந்தியா வந்து ஆல் அவுட் ஆகுறாங்க. உடனே எல்லாரும் வந்து இந்திய அணி வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி தரம் கெட்ட அணி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் எழுந்தது. முன்பிருந்த பிளேயர்ஸ்லாம் இது இல்லை, அதுவும் இல்லாமல் செலெக்ஷன்ஸ்ல வந்து நிறைய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் களம் இறங்குனாங்க. அடுத்ததா ஆஸ்திரேலியா அணி இறங்குச்சு. அதுக்கு முன்னால் போலிங் போடும்போது பல நக்கல்கள், நையாண்டிகள், சிரிப்புகள், ஒரு பக்கம் விக்கெட் எடுத்த உடனே மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டங்கள், ஆணவ பேச்சுகள் எல்லாமே இருந்தது உள்ள. அதற்கப்புறமாக 104 உங்க மண்ணு தானே ஆடிப்பாரு, நீ காட்டு உன் ஆட்டத்தைன்னு சொல்ற மாதிரி bumrah அவர்கள் கையில் பந்தை எடுத்து ஒரு பக்கம் நான் தான் கேப்டனு, நீ முன்னாடி ஆடின பேட்ஸ்மேனை நீ ஒன்னா கொச்சைப்படுத்திருக்கலாம், ஆனா நான் உங்களை எப்படி தாக்குறோம் பாருன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாலை போட்டு வேகப்பந்த வீச்சுல மொத்தத்தையுமே தடுப்பாட்டத்துக்காகவே போட்டார். எதையுமே அவுட்லைன்ல போடல, மொதமே இன்லைன் மட்டும்தான், போல்டை நோக்கி மட்டும்தான் அனைத்து பந்துகளும் பாய்ந்தது. அந்த வகையில 104க்கு ஆல் அவுட் ஆக்குனாங்க. அதுக்கப்புறமா இறங்கி மறுபடியும் நம்ம ஆட்கள் வந்து 487 ரன்கள் அடித்து ஒரு பக்கம் டிக்ளேர் செய்யும் நிலை ஏற்பட்டது. அதுவும் பெர்த் மாதிரி ஒரு கிரவுண்ட்ல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரில் ஒரு சின்ன பையன், 22 வயசு பையன், 161 ரன் 297 பாலுக்கு யாராலுமே நம்ப முடியவில்லை. அங்க இருக்கக்கூடிய மைக்கேல் ஹசிலாம் எல்லா இடத்துலையும் வெளிநாட்டிலையும் ஒரு ஆடிய ஆட்டத்தை நான் பார்த்தேன், ஆனா இந்த ஆஸ்திரேலியாவில், அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பெர்த்ன்ற நகர்ல இவர் எப்படி ஆடுறாருன்னு நான் வாட்ச் பண்றதுக்காகவே வெயிட் பண்ணியிருந்தேன். இவர் ஒரு உண்மையாகவே கவனிக்கத்தக்க ஒரு பிளேயர் தான், வருங்காலத்துல மிகப்பெரிய ஒரு ஆளாக வரக்கூடிய எல்லா சாத்தியமும் இருக்கிறது. அதுக்கப்புறமா விராட் கோலி சும்மா இல்லைங்க, தோ வர நான் தான் அந்த பையன், யாரா அந்த பையன்ற மாதிரி விராட் கோலி உள்ள பூந்து 100 அடிச்சு ஒய்ஃப் பண்ணிட்டாங்களே, இதுக்கப்புறம் ஒரு டக் அவுட் ஆயிடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா 100 அடிச்சு செலிப்ரேட் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் 487 அதாவது இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 534 ஆஸ்திரேலியாவுக்கு கொடுத்தாங்க. மிகப்பெரிய ஒரு இமாலய இலக்கு. இதுவரை எந்த அணியும் ஆஸ்திரேலியாவை இந்த மாதிரி துவம்சம் செஞ்சதும் இல்லை. அதுவும் சின்ன பையன் கையால் அடி வாங்கினதும் ஒரு பவுலர் கையால் சுருண்டதும் இங்க மிக முக்கிய விஷயமா தான் பார்க்கப்படுது. பின்னாடி இறங்கி 238க்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க.
இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா 295 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி சென்று விட்டது. இனி 4 டெஸ்ட் இருக்கு. இந்த டெஸ்ட்ல இருந்து எப்படி ஆஸ்திரேலியா அணி மீண்டு வருகிறது, அதுக்கப்புறமா எப்படிலாம் ஜெயிக்க போறாங்கன்றது மிகப்பெரிய விஷயம்தான். அதுக்கு முன்னாடி இவங்க பண்ண லீலைகள்லாம் நிறைய இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய வீரர்களே, ஆஸ்திரேலிய வீரர்களே இந்த அளவுக்கு ஸ்லெட்ஜிங் பண்ணி ஒரு பக்கம் போலிங் போடும்போது பேட்ஸ்மேனை ட்ரிகர் பண்ணி அவுட் ஆக்குறது ஒரு சூட்சமா வச்சிருக்காங்க. முன்னாடி இருந்த கிளென் மெக்ரத் இந்த மாதிரி வேகப்பந்து வீச்சாளர் ஹைட்டா இருப்பாரு, எட்டுன்னு வந்து பாலை போடுறது அந்த அளவுக்கு இருக்கும். ஷேன் வார்னே இருப்பாங்க. இந்த மாதிரி 2 பிளேயர்ஸும் ஒரு பக்கம் அந்த ஒரு மேட்சையே ஆக்கிரமிச்சு மொத்தம் விக்கெட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்த ஒரு ஆஸ்திரேலிய அணி அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஸ்லெட்ஜிங் பண்றதுல மிக முக்கியமாக இருந்தார்கள். ஒரு பேட்ஸ்மேன் நல்லா ஆடுறாங்க, இப்ப யசஸ்வி jaiswalே நல்லா ஆடிக்கொண்டு இருக்கிறார் என்றால் அவரை வந்து ட்ரிகர் பண்ணும். இதுதான் வந்து போலரோட வேலை. இதை ரிக்கி பாண்டே கூட சொல்லியிருக்கிறாரு ஒரு சில சமயத்துல. அவரை ட்ரிகர் பண்ணி ஒரு பக்கம் நீ அடியம் பார்க்கலாம், என்ன இதெல்லாம் ஒரு ஷார்ட்டா, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி அவர்களை வெளிக்கொண்டு வந்து அந்த பால் அடிக்க வச்சு ஒரு பக்கம் அவுட் ஆக்குறது தான் அவங்களுடைய சூட்சமா இருந்தது. ஏன்னா ரொம்ப ரொம்ப நேரமா ஒரு பிளேயர் நீட்டிச்சு ஆடுறாருன்னா அதுக்கு மேல அவங்கள விடக்கூடாது. இந்த மாதிரி ஸ்லெட்ஜ் பண்ணி தான் நம்ம அவுட் எடுக்கணும். பிரெட்லி ஒரு பக்கம், ஜான்சன், பிராக்கன், இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு பவுலர்கள் இருந்த காலத்தில் இந்த மாதிரி ஸ்லெட்ஜ் பண்ணி ஆடுற ஒரு உத்வேகத்துல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியால bumrah மட்டும் ஒரு பக்கம் தெறிக்க விட்டுருக்காரு. ஸ்லெட்ஜிங்லாம் இல்லைங்க, ஒன்லி பால்ல மட்டும்தான் பேச்சு. அன்னைக்கு கப்பு மேல காலை வச்சப்போவோ அந்த மாதிரி ஒரு திருப்பி நெத்தி அடி கொடுக்கணும், அது வந்து பாத்தீங்கன்னா வாயால கொடுக்க கூடாது. இந்த மாதிரி கேம் போன்ற விளையாட்டுகளின் மூலம் அவர்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும், நம்முடைய திறமைகளின் மூலம் அவருக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் bumrah அவர்கள் 5 விக்கெட் எடுத்தாரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. அதுவும் தன்னுடைய முயற்சி, பாலை கையில் எடுத்து கீழவே வைக்கல. ஒரு பக்கம் அப்பப்போ போயிட்டு வந்தாரே தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை. மற்ற பவுலர்ஸும் சப்போர்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயே. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ்ல பேட்ஸ்மேன் கை கொடுத்தாங்க. ஒரு பக்கம் யசஸ்வி jaiswal, ஒரு பக்கம் விராட் கோலி. jaiswal மட்டுமே பல சாதனைகளை புரிந்திருக்கிறார். அதுவும் மிக மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டும் என்றால் இந்த 150க்கு மேல் அடிப்பது, அதுல 4 முறை வந்து சச்சின் அவர்கள் அடித்திருக்கிறார். அவருடைய சாதனையை சமன் செய்திருக்கிறார் வெறும் 23 வயதில். இன்னும் அவருக்கு எவ்வளவோ காலம் இருக்கிறது. அதற்கு முன்னால் முதலில் இருக்கும் ஒரு நபரின் சாதனையை முறியடிக்க வேண்டும் என்றால் அவருடைய நம்பர் தெரியணும்ல. 8 முறை 150க்கு மேல கிராஸ் பண்ணியிருக்கிறாரு. டான் பிராட்மேன் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். அவருடைய சாதனையை முறியடிக்க இன்னும் 4 இல்லை 3 வருடங்கள் போதும் யசஸ்வி jaiswalுக்கு. இதே மாதிரி ஆடினாலே சாதனையாக மாறக்கூடியதான் விராட் கோலியினுடைய ஆட்டம். அப்படி 100 அடித்தவுடன் 30வது சதத்தை கடந்து விட்டார். ஒரு பக்கம் 6 சதம் வைத்துக்கொண்டு சச்சின் டெண்டுல்கர் முதல் நிலையில் இருந்தார் ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக மட்டுமே. ஆனால் இன்று விராட் கோலி அவர்கள் அதனை பீட் பண்ணி 7வது டெஸ்ட் சதத்தையும் முடிவு செய்துள்ளார். அதன் மூலம் சச்சின் டெண்டுல்கருடைய சாதனையை முறியடித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 7 சதங்கள் அடித்து முதல் நிலையில் உள்ளார். ஆனால் உலக அளவில் பார்க்கும் பொழுது ஜாக் ஓப்ஸ் இங்கிலாந்து பிளேயர் 9 சதங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அடித்து இன்று முன்னிலையில் உள்ளார். இவர் வந்து வால்டர் ஹேமண்டுடன் ஒரு பக்கம் ஈக்குவலா இருக்கிறாரு ரெண்டாவது இடத்துல. அந்த முதல் இடத்தையும் முறியடிக்க இன்னும் சில காலம் தான். அதுக்குள்ள விராட் கோலி ஏன் இந்த 5 டெஸ்ட்லயே 4 டெஸ்ட் இருக்கு மீதம், இதுல 2 சதங்கள் அடித்தால் கூட அந்த ஒரு சாதனையை சமன் செய்ய முடியும் விராட் கோலியால். அதை விட முக்கியமானது 14 போட்டிகள்ல 24 இன்னிங்ஸ்ல 1457 ரன்களை அடித்து விராட் கோலி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 169 தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக உயர்ந்த இலக்காக இன்று கொடி கட்டி பறக்கிறார். ஆஸ்திரேலியானாவே விராட் கோலிக்கு வந்து சுண்டெலி மாதிரி போல ரொம்ப போட்டு நசுக்குவாரு. ஆஸ்திரேலியா டீமே வந்து ஸ்லெட்ஜிங் பண்ணா கூட ஒரு பக்கம் விராட் கோலி வந்து வெளிப்படையா அக்ரஸிவா காட்டுறவர். அவருடைய கோபத்தை வெளிக்கொண்டு ஒரு பக்கம் வெறி காட்டுவார். அதனுடைய அபிப்பிராயம் தான் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அவருக்கு ரொம்ப ரொம்ப ஆட பிடிக்குது போல. அவங்க என்னதான் பவுன்ஸ் போட்டாலும் சரி, உடம்புக்கு போட்டாலும் சரி, என்னதான் பண்ணிட்டோம், ஒரு பக்கம் ஸ்லெட்ஜிங் பண்ணா கோபம் வந்து அவுட் ஆகிற பிளேயர் இல்ல, வெறி கொண்டு விரட்டி அடிக்கிற பிளேயர். மூன்றாவது நாள் ஆட்டத்தினுடைய தொடக்கத்துல ஒரு நாள் முழுக்க KL ராகுலும் யசஸ்வி jaiswal மட்டுமே ஆடுவாங்க. இப்படி ஆடினா எவன்டா பாலை போடுவான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான எண்ணங்கள் ஆஸ்திரேலியா பிளேயர்களுக்கு உருவாகி போனது. ஆனா மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா ராகுல் வந்து 77 ரன்கள் 176 பந்துக்கு 5 பவுண்டரியோட விக்கெட் ஆகிறார். அதுக்கு மேற்படி சரி இதுக்கப்புறம் ஈஸியா லோன் கழட்டிடலாம், அப்படி கழட்டினா ஈஸியா வந்து விக்கெட் எல்லாம் சரிவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் யசஸ்வி jaiswal 205 பந்துகளுக்கு 100 ரன்களை கடந்து சாதனை, அதாவது சர்வதேச அளவில் இரண்டாவது சாதனையை ஒரு பக்கம் சமன் செய்கிறாரு. இந்த மாதிரி நிறைய சாதனைகள், ஒரு பக்கம் சச்சினை விட அதிகமான சிக்ஸுகளை டெஸ்டுகளில் வச்சு அதையும் சமன் செஞ்சுட்டாரு. எல்லாமே 23 வயசுல நடந்து போச்சு. அப்போ அவங்க எல்லாம் காலம் முடிகிற வரைக்கும் பண்ண சாதனையை இவர் வெறும் 23 வயதிலே முறியடிப்பது என்பது ரொம்ப சாத்தியமற்றது தான். ஆனா இதுக்கப்புறம் அவருக்கு ஏஜ் நிறைய இருக்கு, அவருடைய திறமைகள் நிறைய வெளிப்படும், அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக கிடைக்கும். அந்த விதத்துல பார்க்கும்போது ஸோ நிறைய சாதனைகள் இதுக்கப்புறமா முறியடிக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இதற்கு முன்னால் விராட் கோலியின் மீது வைக்கப்பட்ட நம்பிக்கை, அதாவது சச்சினுடைய அனைத்து சாதனைகளும் முறியடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கப்பட்ட அனைத்து சாதனைகளும் இதற்கு அப்புறம் jaiswal, யசஸ்வி jaiswal மீது திரும்பும் என்று அனைவருடைய பார்வை வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் படிக்கலும் ஆடிட்டே இருந்தாங்க. என்னடா வரவெல்லாம் பார்ட்னர்ஷிப் அமைக்கிறீங்கன்ற மாதிரி தொடர்ச்சியா வந்து பார்ட்னர்ஷிப்லேயே போயிட்டு இருக்கு. இவரும் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா மதிய உணவுங்க. லஞ்சுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன பேசி முடிவெடுத்தானுங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் பாலை வேகமாக போட்டு நம்மளுடைய படிக்கல் விக்கெட்டையும் எடுத்துட்டாங்க. தொடக்கத்திலிருந்து அவரும் ரொம்ப போராடி 25 ரன் தான் அவருடைய இந்த ஒரு ஆட்டத்துல நிரூபிக்க முடிந்தது, திறமையை நிரூபிக்க முடிந்தது வெறும் 25 ரன்கள் தான். ஹேசல்வுட் வந்து அந்த விக்கெட்டை ஃபர்ஸ்ட் பால்லே எடுத்துட்டாரு, போட்ட ஃபர்ஸ்ட் பால்லே. ஸோ இதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் விராட் கோலி இறங்குறாரு. விராட் கோலியும் யசஸ்வி jaiswalும் கொஞ்சமா தாக்கு பிடிச்சாங்க. ஆனா யசஸ்வி jaiswal Mitchell Marsh ஓவர்ல அவுட் ஆகுறாரு. பெரிய பெரிய ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய ஸ்டார்க் ஓவர்ல அவுட் ஆகல, ஒரு பக்கம் மீதி ஹேசல்வுட் ஓவர்ல அவுட் ஆகல, கமின்ஸ் ஓவர்ல அவுட் ஆகல, லயன் ஓவர்ல அவுட் ஆகல, மிச்சல் மார்ஷ் போட்டு அவுட் ஆகணும். அங்கதான் கொஞ்சம் மானத்தை கப்பலேத்துற மாதிரி இருந்தது. பட் பரவாயில்ல, 161 ரன் சும்மாவா? எவனுமே அவனுங்களே அடிக்கல. ஒரு பக்கம் ஆஸ்திரேலியாவே திணறி என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அவங்களே ஒருத்தர் 89 தான் அடிச்சாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக்கிங் கேம் தான். அவர் கூட இல்லைன்னா லபுஷேன் மாதிரி பிளேயரா இருந்தா 52 பாலுக்கு 2 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டு போயிருப்பாங்க. ஸோ இதை வைத்து பார்க்கும்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜுரல், அதுக்கப்புறமா பண்ட் வந்த வழியே அப்படியே திரும்பி பார்த்து நான் போறேன்பா, கொஞ்சம் வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு உக்காந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நிதிஷ் ரெட்டி அவருடைய பங்குக்கு நல்லாவே விளையாடினாரு, தாக்கு பிடிக்கிறார். தன்னுடைய திறமையை நிரூபிக்க செலெக்ஷன் கமிட்டி நம்மளை எடுத்துருச்சு. ஆனா எல்லாருமே விமர்சனம் செய்யறாங்க, ஏன் முதல் தரப்பு போட்டிக்கே இவரை ரெடி பண்றீங்க, அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விளையாடுறதுக்கு வெளிநாட்டு இடம் தான் உங்களுக்கு கிடைச்சதா, முதல்ல நியூசிலாந்து கூட இங்கேயே போட வேண்டியதானே, இந்திய மண்ணில் எவ்வளோ டெஸ்ட் நடந்தது, அதுலலாம் அவருடைய திறமையை சோதிக்காம டைரக்டா எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல சோதிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோதிக்க தான் சோதிக்காங்க. ஆனா மிகப்பெரிய சாதனை கூட அங்க பண்ணிட்டாரு. 41, இந்த பக்கமா 28 not out. இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி வாஷிங்டன் சுந்தர் தன்னுடைய பங்கிற்காக என்ன தேர்ந்தெடுத்துட்டாங்கப்பா. சரி, அஸ்வினுக்கு பதிலாக தான் நம்ம வந்திருக்கோம், ஜடேஜாவெல்லாம் உட்கார வச்சுக்கிறாங்க, ஒரே ஒரு ஸ்பின்னர், அதுவும் நம்ம மேலதான் அந்த பாரத்தை முழுக்க முழுக்க போட போறாங்க. லயனுக்கு எப்படி அந்த பக்கமா முழு பாரத்தையும் போட்டாங்களோ அது மாதிரி இந்த பக்கமா வந்து வாஷிங்டன் சுந்தருக்கு தான் போட போறாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய பங்குக்கு வந்து 2 விக்கெட்டை எடுத்து ஒரு பக்கம் வந்து ஒரு 25 ரன்னுக்கு மேல எடுத்திருந்தாரு. ஸோ இதே சூழ்நிலையில தான் இந்திய அணி வந்து தொடக்கத்துல நிதிஷ் ரெட்டியோட விராட் கோலி டிக்ளேர் செய்து 497 ரன்னுக்கு டிக்ளேர் செஞ்சு வெளியே வந்துட்டாங்க. இது மாதிரி தாங்க இலக்கு 534 கொடுத்தாங்க இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு. இப்படி போற போக்குல இவனுங்க ரெண்டாவது செஷன்லயே மொத்த பேரும் ஆல் அவுட் ஆயிட்டானுங்களே, சாரி டிக்ளேர் பண்ணிட்டானுங்களே, இவனுங்களை இப்போ நம்மளை இறக்கி ஒரு பக்கம் ப்ரெஷர் போட்டு இவனுங்க விக்கெட் எடுப்பானுங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆஸ்திரேலியா வீரர்களுக்கெல்லாம் பயம். அதனாலதான் மூணாவது விக்கெட்லயே கமின்ஸ் ஓடி வந்தார். நான் கேப்டனா என்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்தாலும் பரவாயில்லை, எப்படியாவது இவனுங்களை தோக்கடித்து இவனுங்களை வாய் பேச மட்டும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கமின்ஸ் ஓடி வராரு. ஒரு பக்கம் மெக்ஸ்வனி வந்து வந்த வேகத்திலேயே போப்பா நீ வீட்டுக்கு போப்பா, உன் டெஸ்ட்லாம் கெரியரே முடிய போகுது, நீ எங்களோட வந்து தானே சோதனை பண்ணோம், உன்னோட டெஸ்ட் கெரியர் முடியறதுக்கு இவனுங்களே காரணமாயிட்டானுங்க. ஏன்னா ரெண்டு மேட்சுமே ஒரு சொற்ப ரன்கள் அவுட் ஆனா ஆஸ்திரேலியா வீரர்கள் என்ன செய்வார்கள், இவங்களை வந்து தூக்கி போடணும் இல்லையா, இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆஸ்திரேலியால எப்பயுமே ரொம்ப தீவிரமா செலக்ட் பண்ணி தான் எடுத்துட்டு வருவாங்க. ஸோ அந்த வகையில மெக்ஸ்வனி சொற்ப ரன்கள்ல வெளியேற ஒரு பக்கம் கமின்ஸ் ஓடி வராரு. எப்பா லாஸ்ட் விக்கெட்டுப்பா, நைட் ஆயிடுச்சுப்பா, ஸோ எல்லாத்தையுமே ப்ரெஷர் போட்டு விக்கெட் எடுத்துருவானுங்க, அதுல முக்கியமான விக்கெட் ஸ்மித் எல்லாம் அவுட் ஆகக்கூடாது. ஏன்னு கேக்குறீங்களா, ஒரு பக்கம் இரண்டாவது விக்கெட்டு மூன்றாவது விக்கெட்டா இவங்க தான் ஆனாங்க, யாரையுமே அனுப்பல. இவங்க லபுஷேன் வந்து தொடர்ந்து அவுட் ஆகல, 3 ரன்ல அவுட் ஆயிட்டு போறாரு. அதுவும் மிகப்பெரிய ஒரு பேட்ஸ்மேன், 52 பந்துக்கு 2 ரன்கள் அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன். அவரெல்லாம் தடுப்பாட்டத்துல அவ்வளவு கிரேட். ரன் அடிக்கிறாரோ இல்லையோ, பாலை தடுத்து ஒரு பக்கம் போலருக்கு ப்ரெஷர் போட்டு பாலையே போட விடாம பண்றதா லபுஷன் வேலை. அவருடைய விக்கெட்டும் எல்பிடபிள்யூல bumrah அவர்கள் தெறிக்க விட்டார் ஒரு பக்கம். இது போகட்டும், சரி இன்னொரு மெயின் பிளேயரை நம்ம அப்படி கொக்கி போட்டு தூக்கலான்னு bumrah நினைச்சிருப்பார் போல. ஆனா வந்தது பாத்தீங்கன்னா அது ஒரு சின்ன அசர மீன் தான். யாருன்னு கேக்குறீங்களா? நம்மளுடைய கமின்ஸ் தான். நேராக வந்து நானும் பார்க்குறேன், நான் வந்து தடுப்பாட்டத்தை ஏற்படுத்தி என்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்தாலும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி ஒரு தியாகம் பண்றாருன்ற ஒரு பேர்ல வந்து நான் கடைசியில் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா நடந்தது என்ன? நான்காவது நாள் ஆட்டம் தான். கவாஜா ஸ்மித் ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து ஏதோ சாதனை பண்ண போறாங்கன்னு தான் எல்லாருமே நினைச்சோம். ஆனா கவாஜா அவர்கள் 4 ரன்லேயே வெளியே போவாருன்னு யாருக்குமே தெரியாது. அவரும் லபுஷன் மாதிரி மிகப்பெரிய ஒரு தடுப்பாட்டக்காரர். அவர்லாம் இருந்தால் ஒரு பயம். ஏன்னா அதை இலக்க கொண்டு போறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு அவங்கெல்லாம் இருந்தால் நடந்துரும். ஸோ அதனால கவாஜாவும் வெளியே போனது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். அதை தொடர்ந்து நம்மளுக்கு எப்பயுமே தலைவலியாக இருக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு போட்டினா இருக்கட்டும், ஓடிஐனா இருக்கட்டும், T20னா இருக்கட்டும், டெஸ்டானா இருக்கட்டும், நமக்கு தலைவலி ஆஸ்திரேலியா அணியில இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த டிராவிஸ் ஹெட் மட்டும்தான். எப்ப என்ன பண்றானே தெரிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் அடிச்சு ஆடுறாரா, இல்ல வச்சு ஆடுறாரா, இல்ல பொழக்க போறாரா, அவருடைய மைண்ட் செட்னா அடுத்த விக்கெட்டு விழுந்த நம்ம விழுந்துட்டா இதை இந்த டீம் எப்படி காப்பாத்துறதுன்னு நினப்பு இருக்கா இல்லையானே தெரியல. அடி அடி அடின்னு பொழக்கிறாரு ஒரு பக்கம். ஸ்மித் இடையில அவுட் ஆகி போயிட்டாரு 17 ரன்னுக்கெல்லாம். அவருக்கு அதை பத்தி கூட கவலை இல்லைங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து அடி அடின்னு அடிக்கிறாரு. அது என்ன இந்திய பவுலர் பார்த்தா அவருக்கு அவ்வளோ இலக்காரமா இருக்கா அப்படின்றது வந்து தெரியல. போடு போடு போட்டு 89 ரன் அடிச்சுட்டு போட்டாரு. இவர் எங்க போனாலும் சரி, வேர்ல்டு கப்ல போனாலும் சரி, எந்த டெஸ்ட்ல போனாலும் சரி, T20ல போனாலும் சரி, மாத்தி விடுறதே, கேமை மாத்தி விடுறதே வேலையா போச்சு. ஒரு பக்கம் பயமே வந்து போச்சு. அதை தொடர்ந்து ஆஸ்திரேலியா அணியை சொற்ப ரன்கள்ல எல்லாருமே அவுட் ஆக யாருமே நிலைச்சு நிற்க முடியாம கடைசியில ஹேசல்வுட்டும் அலெக்ஸ் கேரியும் ரொம்ப கொஞ்ச நேரம் போராடி பார்த்தாங்க. ஆனா முடியல. இருந்தாலும் 238க்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இந்த வெற்றியை இந்திய அணி தக்க வைத்து கொண்டு, எப்பயுமே போன முதல் டெஸ்ட்லேயே வெற்றி பெறது வந்து நார்மலாக நடக்காது இந்திய அணிக்கு. ஆனால் இந்த வாட்டி உத்வேகமாக போனாங்க. காரணம் என்னன்னா, இந்தியாவில் நியூசிலாந்து கூட வாஷ் அவுட் ஆனதான் மிகப்பெரிய ஒரு காரணம். அந்த இந்திய அணி மீதே கடும் விமர்சனம் எழுந்தது. இது ஒரு அணியா, இது ஒரு டெஸ்ட் அணியா, அச்சா 500 அடிக்கிறானுங்க, இல்லைனா 100 அடிக்கிறானுங்க, இது ஒரு அணியான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு விமர்சனங்கள்லாம் எழுந்தது. ஸோ அதையும் தாக்குப்பிடித்து இன்னொரு பிரச்சனையும் வந்தது. இந்த டெஸ்ட்ல ரோஹித் சர்மா வேற இல்லை. அவர் இல்லாத காரணத்தினால் அந்த ப்ரெஷர் யார் எடுத்துக்கிறதுன்னு பார்த்தாங்க. அவர் ப்ரெஷர்லாம் எடுத்துக்கல. மொத்த அணி எதிரணிக்கு 11 பேருக்குமே ப்ரெஷர் கொடுத்தவர் தான் நம்மளுடைய பூம் பூம் bumrah. ஒரு பக்கம் bumrah 3 wicket, Siraj 3 wicket, Nitish Reddy ஒரு 2 விக்கெட்டு, இந்த மாதிரி சாரி வாஷிங்டன் சுந்தர் 2 விக்கெட்டு, ஒரு பக்கம் நிதிஷ் ரெட்டி 1, ஹர்ஷத் ராணா 1, இந்த மாதிரி மொத்த பவுலர்களுமே தனக்கு சரியான பங்கு அளிக்க வேண்டும் இந்திய அணிக்காக அப்படின்னு சொல்லிட்டு மொத்த விக்கெட்டுகளையும் சரிசமமா பிரிச்சு அழகா எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி பவுலர்கள் கோஆபரேஷனோட செயல்பட்டதனால தான் இந்திய அணி இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது. ஆஸ்திரேலியாவினுடைய அனைத்து சாதனைகளையும் முறியடிப்பதே கொள்கையாக வைத்திருப்பதுதான் இந்திய அணி. அவங்க என்னதான் நம்மளுக்கு வந்து எதிரி நாடாக இல்லைனாலும் இந்த Cricket பொறுத்த வரைக்கும் அந்த 11 பேர் இருப்பாங்க பாருங்க உள்ள, அவங்க தான் நமக்கு முதல் எதிரி. அது போரு கூட அந்த மாதிரி பேச மாட்டாங்க, ஆனா வாயிலேயே எல்லாத்தையும் கிழிச்சிட்டு போயிடுவாங்க. ரொம்ப பக்கம் இந்த இந்திய அணி உலகக்கோப்பை ஆடும்போது கூட வாயால் சவால் விடுத்தவர் தான் இந்த கமின்ஸ். அந்த வாயால சவால் கொடுத்து ஜெயிச்சுட்டு போயிட்டார். அதுதான் உண்மை. ஜெயிச்சுட்டு போனது தப்பு இல்லை, ஜெயிச்சுட்டு போயிட்டு அந்த கப்பு மேல காலை போட்டாங்க பத்தியா, அது மிகப்பெரிய தப்பு. இதற்கெல்லாம் தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும். அதுவும் இப்போ ஒரு வார்த்தையை சொன்னாரு, இந்திய அணியிலிருந்து யாரையுமே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு, எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் கேட்கும் போதுதான் ஒவ்வொரு காதுக்கும் அப்படியே வந்து குளறுபடியாக இருந்திருக்கும். அதனாலதான் bumrahக்கு எரிச்சலாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு விக்கெட்டும், அதுவும் அவுட்லைன்ல போட்டு ஸ்லிப் கேட்சோ இல்லை இந்த பக்கமா லெக் சைட்ல போட்டு ஏதோ ஒன்று இப்போ கேட்செல்லாம் பண்ணல, மொத்தமே விக்கெட் தான். நீங்களாம் ஆடவே கூடாது, பேட்ல ஆடுறதுக்காக தான் நீங்களாம் பேட்ஸ்மேனா இவ்வளோ பயிற்சி எடுத்தீர்கள், ஆனா உங்களுக்கு அந்த தகுதி கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிப்பதற்காக தான் bumrah அவர்கள் அந்த பந்து வீச்சை எதிர்கொண்டு அந்த பந்து வீச்சை வந்து செலுத்தி இருக்கிறாரு. ஆனா அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் சொல்லக்கூடிய லபுஷன் அன்னைக்கு நாள் ஃபுல்லா ஆடுவார். கவாஜா சொல்லே போனா நின்னா அவ்வளவுதான், வெளியவே வரமாட்டாரு. டிராவிட விட பொல்லாத கேடு கட்டவர் அவர், பாலை சாப்பிட்றது இல்லை. ஆனா ரன் அடிக்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஆஸ்திரேலியா எப்படி மீண்டு வர போகிறது? இந்த வெற்றியை தொடர்ந்து இந்திய அணி 4 டெஸ்டுகளில் வெற்றி பெறுமான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. இதை வாய்ப்பா பயன்படுத்திட்டு நாம ஜெயிக்கணுன்றதான் நம்மளுடைய காணொலியினுடைய பதிவு. நன்றி, வணக்கம்.